ஏன் DGCA AirIndia விமான விபத்தை குறித்து விசாரணை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய பேத்துக்கு குழப்பமா இருக்கும். DGCA அப்படிங்கிறது Directorate General of Civil Aviation. இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு இந்தியாவில் விமான விபத்து ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா அதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சு மீண்டும் அது நடக்காம இருக்கிறதுக்கான நோக்கத்தை தான் DGCA பண்ணிட்டு இருக்காங்க. விபத்து ஏன் நடந்தது, எதனால் நடந்தது, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையா, வானிலை பிரச்சனையா, பைலட்டோட தவறா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை கண்டறிஞ்சு அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறது தான் DGCAவோட வேலை. 1945ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கத்தால DGCA அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது. இது எதுக்காக அப்படின்னா, இந்தியாவோட விமான பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு உறுதி செய்வதற்கான ஒரு அமைப்பாகும். விமானங்களாகட்டும் இல்லை விமான நிறுவனங்கள், விமான நிலையங்களை ஆய்வு செய்து அதுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வது தான் DGCAவோட வேலை. இந்தியாவில் விமான விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதை விசாரணை செய்யவும் அதுக்கான உரிய நடவடிக்கை எடுக்கவும் DGCAவுக்கு உரிமை இருக்கு. Pilots, engineers, air traffic controllers இவங்க எல்லாத்துக்கும் உரிய லைசன்ஸ் வழங்குறதும் இந்த DGCAவோட முக்கியமான பொறுப்பாகும். பைலட் மற்றும் விமான பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட பயிற்சி சரியா இருக்குதா அப்படிங்கிற கண்காணிக்கக்கூடிய உரிமையும் DGCAவுக்கு உண்டு. விமான சட்டங்கள் மற்றும் அதோட விதிகளை உருவாக்குறதும் அதை அமல்படுத்தக்கூடியதும் இந்த DGCAவுக்கு முழு உரிமையும் உண்டு. அதாவது விமான கட்டணங்கள், சேவை குறைபாடுகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா பயணிகள் சார்பாக அந்த புகார்களை விசாரிக்கவும் DGCAவுக்கு உரிமை உண்டு. விமான பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு அமைப்பான DGCA பற்றி நம்ம இவ்வளோ நேரமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சு, ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.